Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி ஆரஞ்சு ஃபார்ம் போக போகிறோம். இங்கே ராஜஸ்தானில் ஒரே டெசர்ட்டாக இருக்கும் தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இங்கேயும் நிறையா ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. ஆரஞ்சு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர்ஸ் போனோன்னா அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் நாங்கள் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ரோடு பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ராஜஸ்தான்லையும். ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் கடுகு செடி அந்த ஃபார்மிங் இது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே நல்லா எல்லோயிஷாக உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல, பட் நேரில் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
ஹெல்மெட் எங்க? அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். எவனா தூக்கிட்டு போயிட போறானுங்க.
ஆ போக மாட்டானுங்க, போ பார்த்துக்கலாம்.
போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஆரஞ்சு ஃபார்ம் வந்து தெரிஞ்சுது உங்களுக்கு அங்கே தூரத்தில் இருக்குல்ல அது. சரி ஓகே பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா நாங்கள் ஆரஞ்சு ஃபார்ம் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை, அதாவது அந்த பழம் இருக்கும்போது பார்த்ததில்ல, இப்போதான் சீசன்னு சொன்னாங்க, அதனால வந்தோம்.
போய் பார்க்கலாம்.
ஏ அடைச்சி வச்சிருக்கிறாங்கடா.
சரி, கிட்டத்தில் உனக்கு ஆரஞ்சு மரம் பார்க்கணும்னு கிட்டத்தில் நான் உனக்கு காட்டுறதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்னும் ஏதாச்சும் நல்லதாக பெரிய ஃபார்ம் வந்தாலும் பார்த்துக்கலாம். அப்புறம் போகிற வழியில் ஒன்றும் சிக்கலைன்னு வச்சுக்கோ, அதுக்கு இங்கிருந்தே நீ பார்த்துக்குவே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரஞ்சு ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். ஏற்கனவே வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது எந்த மந்த் வந்தோம்ப்பா லாஸ்ட் டைமு?
ஜனவரியில் வந்தோம்னு நினைக்கிறேன்,
அப்போ வந்து இல்லை, ஜனவரியில் வந்திருக்க மாட்டோம்,
பிப்ரவரியில் வந்துருப்போமா?
தெரில எப்பயோ வந்தோம். ஆனால் அப்போ வந்து எதுவும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சிருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆரஞ்சு வித் க்ரீன் அந்த காம்பினேஷனில் அந்த இலை ஆரஞ்சுலாம் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. ஏ கொத்து கொத்தாக தான் காய்க்க மாட்டிருக்குதுப்பா,
ம்
புரியுதா? தனித்தனியாலாம் காய்க்காதாட்டு இருக்குது.
ம்
கீழே எத்தனை வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு பாரு. அந்த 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 செகண்ட் மரத்தில் இருக்குது பாரு மேலே, நல்லா அப்படியே கொத்தா இருக்குது.
ம்
இது சும்மா வீட்டுக்காக வச்சுருப்பாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். போயிட்டு வேறு ஏதாவது ஃபார்ம் கொஞ்சம் பக்கமாக இருந்து எடுக்க முடியுதா அப்படி சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். இதுக்குள்ளே வண்டி வந்துச்சுன்னா பஞ்சர் ஆகிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு அங்கேயே நிறுத்திட்டு வந்திருக்கிறோம். இதான் வந்து கடுகு. உங்களுக்கு நான் வரும்போது காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் நல்லா பக்கத்தில் போயிட்டு வேறு பக்கம் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரஞ்சு ஃபார்ம் பார்த்தோம், பட் உள்ளெல்லாம் போக முடியல. அது இல்லாமல் ஃபார்ம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் மறுபடியும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் வேறு ஏதாவது ஃபார்ம் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஃபார்மாக இருந்துச்சு.
பட் அவங்க ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட செம பெரிய ஃபார்மாக ஒன்று இருந்துச்சு. போயிட்டு மறுபடியும் நாங்கள் பைக்கை திருப்பிட்டு வந்தோம் இங்கே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு. இங்கே நல்லா உங்களுக்கு அந்த வேலி பக்கத்துலேயே நிறைய ஆரஞ்சஸ் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அந்த க்ரீன் கலர் இலைக்கும் அதில் இருக்கிற அந்த ஆரஞ்சு கலர், அந்த கலர் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இந்த கலருக்காக தான் நான் ஆக்சுவலாக பார்க்கணும்னு நினச்சேன் ஆரஞ்சு ஃபார்மு. உள்ளே போக முடியல. பட் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் சொன்னாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்னைக்கு வந்து க்ளோஸ்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் ஏதோ நாய்க்கு இது இருந்து துரத்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலாக உள்ளே போகல. சப்போஸ் இன்னொரு டைம் வந்து நாங்கள் எங்கேயாவது போகும்போது ஆரஞ்சு ஃபார்ம் இருந்துச்சுன்னா நான் பெர்மிஷன் எதுவும் கேட்டுட்டு உள்ளே போய் உங்களுக்கு நான் காட்டுறேன், இன்னும் பக்கமாக காட்டுறேன். இங்கே நான் வெளியே இருந்தால் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆரஞ்சு வித் க்ரீன் கலர். அந்த மரம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நல்லா அழகாக ஃபார்மிங் பண்ணியிருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு மரம் ரொம்ப ஹைட்டாலாம் இருக்காது. ஆரஞ்சு மரம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும்.
அது போஸ்ட் கொடுக்குதாட்டு இருக்குது. போலாம்.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆரஞ்சு ஃபார்ம் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் செம ஃபாகாக இருக்குது. இது வந்து காலையில் நேரம்னு நினைப்பீங்க, ஆனால் இது ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் ஆனதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஃபாகு செமையாக இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கெனல் மாதிரி இருந்துச்சு, அதாவது வாய்க்கால் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மேலே தான் இந்த பாலம் போகுது. அது அந்த வாய்க்கால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இறங்கி போய் பார்க்கலான்னு பார்த்தோம். ரோடு எந்த சைடு இருக்கு அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியல. இங்கேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரஞ்சு ஃபார்மிங் தான். அதுவும் இல்லாமல் அது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சைஸஸாக இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக ஃபுல்லாக இருக்குது. இந்த ஃபார்ம் ஃபுல்லாக ஆரஞ்சு ட்ரீ தான் அது. இதெல்லாம் வந்து மேபி அடுத்த வருஷம் காய் பழுக்கும்னு நினைக்கிறேன், என்னன்றது தெரியல. ஆனால் காய் எதுவும் இல்லை. இப்படிதான் நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது காய் எதுவுமே இல்லை. பட் இந்த டைம் வந்து காய் இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற அந்த சிட்டிக்கு வந்துட்டோம். அதாவது ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் வந்தால் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கேபிட்டல் ஒரு சிட்டி இருக்கு, ஸ்ரீகங்கா நகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாலு. பட் அழகா வந்து பெயிண்டிங்லாம் பண்ணியிருப்பாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு இங்கே அழகா இருக்கும். இங்கே வந்து நாங்கள் வந்ததில்ல. இங்கே இந்த சிட்டிக்கே நாங்கள் வந்து 2 டைம் தான் வந்திருக்கிறோம். இதுதான் செகண்ட் டைம் ஆக்சுவலாக. நம்ம வந்து வேற ஒரு பிளேஸுக்கு வந்து இங்கே போக போகிறோம். ஸோ இந்த மால் வந்து நாங்கள் பார்க்கல, அடுத்த டைம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்திருக்கிற பிளேஸ். இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு, சாய் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. பட் உள்ள வந்து உங்களுக்கு ஷூட்டிங் பண்ணக்கூடிய பிளேஸ் மாதிரி இருக்கும். நிறைய செட்டப்ஸ் வந்து உள்ள பண்ணி வச்சிருக்கிறாங்க. வெளியவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ராஜஸ்தானி டிசைனில் தான் பண்ணிக்கிறாங்க. அந்த கேட்டு எல்லாமே இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் செட்டப், அதுக்கப்புறமா ஒரு மாட்டு வண்டி, அது எல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த செட்டப் எல்லாமே வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறது சூப்பராக. இது வந்து கிச்சன் செட்டப்பு. இதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டு.
கொஞ்சம் வந்து சின்ன ரெஸ்டாரண்ட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு 150 ருபீஸ் சொன்னாங்க. அதுலேயே வந்து நம்ம அந்த 100 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 150 150 300 rupees pay பண்ணால் 300 ருபீஸ்க்கு உங்களுக்கு 200 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நீ எப்படி சொல்ல போகிறோம்னு எடுத்துட்டு வருவோம், அதுலேருந்து காசு எடுத்துறோம் பார்க்கலாம்.
மீதி வந்து 100 ருபீஸ் தான் வந்து என்ட்ரி ஃபீ மாதிரி. பட் கம்பல்சரி 150 தரணும். அதாவது ஃபுட்டு வாங்க வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து என்னென்ன ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோமோ பண்ணதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு 200 ருபீஸ் அவங்க மைனஸ் பண்ணிப்பாங்க. அதுதான் வந்து இந்த ஷாப்பு. உள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ் இருக்கக்கூடிய செட்டப்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் தேவையான ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு உள்ளே போகணும்னு சொன்னாங்க. ஸோ ஆர்டர் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ராஜஸ்தான் ஸ்டைலில் நிறையா செட்டப்ஸ் பண்ணிச்சாங்க. அதாவது கிச்சன், ஒரு வீடு அப்படியே ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. கிச்சன், பெட்ரூம், ஹால், இந்த மாதிரி ஒரு வீடு எப்படி இருக்கும் ராஜஸ்தானில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே கலர், அதுக்கப்புறமா அந்த டிசைன்ஸு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது ஜஸ்ட் ஒரு செட்டப் தான்.
மேடம்
தண்ணி செஞ்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, தண்ணி எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனா உள்ள ஒண்ணும் இல்ல.
எங்கெங்க கிணத்தையே காணா?
இது ஜஸ்ட் ஃபார் செட்டப்.
ஓகே, பின்னாடி பாருங்க, பானையெல்லாம் அழகாக வச்சிருக்கிறாங்க. ஏற்கலப்பை.
இது ஃபுல்லா வந்து ராஜஸ்தானி டிசைன்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம், இது எல்லாமே ராஜஸ்தான் தான்.
ஒரு டோர் மாதிரி, ஆனா டோர் இல்ல, வெறும் பெயிண்டிங்.
ம் ம் இருக்கு, ஆனால் இல்லை.
ஆனா இங்க ஒண்ணுமே
ஆனால் கலர் ஸ்கீம்லாம் சூப்பராக இது பண்ணிக்கிறாங்க. இந்த டோரை திறங்க, உள்ள யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம். பம்பு செட்டுன்னு நினைக்கிறேன்.
உள்ள குப்பை தாங்க இருக்குது,
பெயிண்ட் டப்பாக்கள் வச்சுருக்குறாங்க.
குப்பை தான் இருக்குது உள்ள.
ம்
இதெல்லாம் தண்ணி ஊற்றி வைக்கிறதாட்டு இருக்குது.
ஏய் இல்லை, தந்தூரி அடுப்பாட்டு இருக்குது. இந்த பக்கம் விறகு வச்சுக்கிறது.
என்னன்னு தெரியல.
I think சுடுதண்ணி வைக்கிற அடுப்பாக இருக்கு. ஆனால் பானையை பாதி தான் வச்சுருக்குறாங்க.
நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கும்ல அந்த தண்ணி சைட்ல இருந்து வைப்பாங்க, உள்ள தொட்டியாட்டம் அது வாட்டர்.
ம் எல்லாமே கான்செப்ட் தான். இந்த பக்கம் உரல் இருக்குது, ஒரு உரல், பருப்பு உடைக்கிற உரல்.
இங்க நம்ம ஊர்ல அந்த ஆனா இங்க என்ன உடைப்பாங்கன்னு தெரியல, கோதுமை இது உடைப்பாங்களோ என்னமோ. ஏய் விசிறி இது தொடக்கூடாதா என்னமோ.
எடுத்து விசிறி பாருங்க. அதெல்லாம் தொடலாம். அடுப்பு.
இது மாதிரி அடுப்புலாம் நம்ம ஊர்லயே இருக்குதே.
கிச்சன் செல்ஃபெல்லாம் பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக டிசைன் டிசைனாக வச்சுருக்குறாங்க.
ஓ, கிச்சன் செட்டப்பா இது?
ம் கிச்சன் செல்ஃபெல்லாம் கலர்ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க.
ஆனா போட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான இடம்.
ம்
வாங்க அடுத்த வீட்டுக்கு போலாம்.
வீட்டு ஜன்னலே வந்து வீட்டு ஜன்னலே ஃபுல்லாக கான்செப்ட்ஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஏய் வாங்க அடுத்த வீட்டுக்கு போலாம். ஆனா பிஞ்சு கிடக்குதே.
அந்த ராஜா காலத்தில் விசிறுவாங்கல்ல மேலே இப்படி இப்படின்னு.
ஆனா கலர் சூப்பரா இருக்கு. போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு செம்ம இடம்டா.
கீழே பார்த்தீங்கன்னா ராட்டையாட்டு இருக்குது. Wow, what a chair.
இதுவாட்டு இருக்குது.
கண்ணாடியில் வந்துட்டு செஞ்சுருக்குறாங்க. அந்த பொட்டு பொட்டாக இருக்கிறதெல்லாம் கண்ணாடி தானே. என்ன எல்லாமே உடஞ்சும் கிடஞ்சும் இருக்குது. கண்ணாடி தானே அது. காட்டலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது அந்த தயிர் சிலுப்புற மத்தாட்டு இருக்குது, மோர் சிலுப்புற மத்து வித்தியாசமாக இருக்குது.
ஆமா, வித்தியாசமெல்லாம் இல்ல, பெருசா இருக்குது.
நாலே நாலு கட்டை. நம்ம இதில் நிறையா இது இருக்கும். இதில் வந்து பார்த்தா 4 டைரக்ஷன் தான், நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஆனா வந்து பெருசா இருக்குது.
ஆமாம். அடுத்ததாக நம்ம போக போகிற இடம் படுக்கை அறை,
ஆஹா, ஹால் ஆட்டு இருக்குது.
Hall, sofa set.
நல்லா உட்காந்து எடுக்கலாம் போட்டோலாம்.
அதுக்குத்தான்
இது பாரு, சுவிட்ச் பாரு, இது மாதிரி சுவிட்ச் எங்க வீட்டுல பழைய வீட்டுல இருக்குது.
பழங்காலத்து சுவிட்சுகள்.
பழைய வீட்டுல இப்படிதான் இருக்கு.
ஆமாம். இங்கே உட்காருங்க.
ஏ ராணிக்கு யாராவது
உங்களுக்கு நீங்கள் விசிறக்கூடாது, நான் விசிற கொடுங்க.
விசிறி விடுங்க ராணிக்கு. இங்க பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து நம்ம கீழே பார்த்துட்டு இருந்தோம்ல அது. அதுக்கப்புறமா இங்க வந்து ஸ்டெப்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்டெப்ஸுமே அழகா பெயிண்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம அங்கேயுமே போட்டோஸ் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். மேலே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்கு. என் ஹஸ்பண்ட் பாருங்க, அதை காமிப்பா. ஏதோ குச்சியாட்டு இருந்துச்சு, அது தடியாட்டு, அதை வச்சு போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த வளத்துக்கு எந்த மனுஷன் இருப்பியா?
இங்க ராஜாக்களுக்கே அப்படிதானே வச்சிருக்கிறாங்க. ஒரு இது என்ன லைட்டு?
ஹரிக்கன்.
அரிக்கன் லைட். ஒரு ரவுண்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃபுல்லா. இங்கேயும் வந்து வேணும்னா போட்டோஸ் கீழே மேல இருந்து நின்னோம்னா கீழ இருந்து எடுத்தா நல்லா இருக்கும்.
இந்த மைக் செட்டு குழாயெல்லாம் மாட்டிக்கிறாங்க ஒரு திருவிழா குழாய்.
இது ஏதோ ஹட்டு மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேல போயிட்டு இங்க இதுவும் நல்லா தான் இருக்குல்ல. நைட்ல இங்க எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறது. லைட்லாம் போடுவாங்களாட்டுக்குது. இங்க பாரு,
ஆமாம் ஆமாம்.
இந்த மரத்து மேல பாரு எப்படி லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல. பின்னாடி இன்னும் இருக்குதாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அழகா இந்த ஏரியா ஃபுல்லா இங்க மட்டும் எடுத்தோம்னா கூட நல்லா. இன்னும்
தாங்க உட்காரு, ஆடு. இப்படியாடி ஆடுவாங்க கருமம்.
இருடா, நான் ஃபர்ஸ்ட் உட்காந்துக்கிறேன் நல்லா.
இது பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் இந்த ராஜஸ்தான் செட்டப்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு ட்ரீ வச்சுருந்தாங்க. நான் மேலே ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த ட்ரீயை. ஃபுல்லாக லைட்ஸ்லாம் போட்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து ஊஞ்சல் இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து நான் ஆடிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து இது பிஞ்சுருமோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரே பயமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா பாதி தான், மீதி வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இல்லைனா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.